ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு அருமையான தக்காளி சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, பட்டை ரெண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சு கிராம்பு, பதினஞ்சு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு. அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மூணையும் போட்டு இது வணங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு நாலு தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு இதை நல்லா வணங்கி விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு தக்காளி சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். வெரைட்டி ரைஸ் செய்யும்போது அரிசி போட்டதுக்கப்புறமா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மூடி போடணும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான முறையில் தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து தயிர் கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்த சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.